CSK versus Punjab அதிரடியாக மாறிய பிளேயிங் 11 வெற்றி பெறப்போவது யார்? பிரபல ஜோதிடர் அதிர்ச்சி கணிப்பு. அந்த வகையில் இந்த IPL தொடரில் சிஎஸ்கே அணி விளையாடியிருக்கும் 4 போட்டிகளில் முதல் போட்டியை வென்று தொடர்ந்து 3 போட்டிகளில் தோல்வியடைந்தது. இதில் 2 போட்டிகள் தங்களது சொந்த மைதானத்தில் விளையாடி தோல்வியடைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது சிஎஸ்கே அணியின் செயல்பாடு சொந்த ரசிகர்களால் பெரிய விமர்சனத்துக்குள்ளாகி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இந்த முறை உருவாக்கப்பட்டிருக்கும் சிஎஸ்கே அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியாது என சிஎஸ்கே ரசிகர்கள் இரண்டாவது போட்டியிலேயே சொல்லும் அளவுக்கு மோசமான அணியாக இருந்து வருகிறது. எனவே தோல்வியாக இருந்தாலும் பரவாயில்லை, இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என சிஎஸ்கே ரசிகர்கள் கேட்டு வருகிறார்கள். அந்த அணியில் ஷேக் ரஷீத் மற்றும் வன்ஸ்பேடி என 2 இளம் பேட்ஸ்மேன்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பது கொஞ்சம் கடினம்தான். குறிப்பாக இந்த சமயத்தில் கேப்டன் ருத்ராஜ் களத்தில் மிக மோசமான முடிவுகளை தொடர்ந்து எடுத்து வருகிறார். அணி தேர்வு மற்றும் பந்து வீச்சாளர்களை சுழற்றி பயன்படுத்துவதில் நிறைய அடிப்படை தவறுகள் செய்கிறார். இதனால் ஆன்ஃபீல்டு கேப்டன்சியிலும் சிஎஸ்கே கேப்டன் முன்னேற வேண்டிய அவசியம் இருக்கிறது. மேலும் டெல்லி அணிக்கு எதிரான கடந்த போட்டியில் டெவான் கான்வே மற்றும் வேகப்பந்து வீச்சாளர் அன்சுல் கம்போஜ் இருவரும் வர வேண்டும் என வெளியிலிருந்து எல்லோரும் கூறினார்கள். ஆனால் டெவான் கான்வே மட்டுமே கொண்டு வரப்பட்டார். அன்சுல் கம்போஜ் இடத்திற்கு ருத்ராஜின் மகாராஷ்டிராவை சேர்ந்த முகேஷ் சௌத்ரி விளையாடினார். ஆனால் அவருடைய தேர்வு பெரிய விமர்சனங்களையும் உருவாக்கியது. எனவே நாளைய போட்டியில் ஒரே ஒரு மாற்றமாக முகேஷ் சௌத்ரி நீக்கப்பட்டு அவருடைய இடத்திற்கு இளம் வேகப்பந்து வீச்சாளர் அன்சுல் கம்போஜ் கொண்டு வரப்படலாம் என்று நம்பப்படுகிறது. மேலும் அணியின் மூத்த வீரர்களான மகேந்திர சிங் தோனி மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின் இருவருமே நாளைய போட்டியில் விளையாடுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் பஞ்சாபுக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே பிளேயிங் 11 மாற்றப்பட்டுள்ளது. இதில் கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட், டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, சிவம் துபே, விஜய் சங்கர், ரவீந்திர ஜடேஜா, தோனி, ரவிச்சந்திரன் அஸ்வின், அன்சுல் கம்போஜ், நூர் அகமது மற்றும் கலீல் அகமது. மேலும் இம்பாக்ட் பிளேயராக மதிசா பதிரானா உள்ளிட்டோர் விளையாட உள்ளனர். அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து 3 தோல்விகளை சிஎஸ்கே அணி பெற்றுள்ளதால் இனி நடக்கும் ஒவ்வொரு போட்டிகளையும் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று சிஎஸ்கே அடுத்தடுத்த போட்டிகளில் அதிரடி காட்டும் என்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருந்து வருகின்றனர். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாப் போட்டியில் வெற்றி பெறப்போவது யார்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.